அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் கிளாஸில் இ கவர்னன்ஸ் டாபிக் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த தமிழ்நாடு மின்னாட்சி சம்மந்தப்பட்ட என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அதில் எல்காட் அப்படிங்கிற நிறுவனம், அது போக வேறு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூஷனாக தான் இந்த கிளாஸ் இருக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த முக்கியமான ஒரு ஏஜென்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 2007, 2007 உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. High quality cable services to the public and affordable cost. ஓகேவா? உயர்தர கேபிள் சேவைகளை குறைந்த கட்டணத்தில் பொதுமக்களுக்கு வழங்குதல், அதுதான் இதனுடைய நோக்கம். ஸோ அப்போ தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்பரேஷன். இது போக இவங்க வேற என்ன பண்ணுறாங்க, நிறைய இ சேவை மையங்கள் இவங்களும் நடத்துகிறாங்க. இ சேவை மையங்களை நடத்துறது ஒரு ஏஜென்சி கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்டுடைய மல்டிபிள் ஏஜென்சிஸ் இ சேவை மையங்கள் நடத்திட்டு இருக்காங்க. நம்முடைய டாக் டிவி கேபிள் டிவி கார்பரேஷனும் இ சேவை மையம் அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. Next initiative Tamil Nadu fibre net corporation limited அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாடு ஃபைபர் நெட் கார்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனம் சொல்லுவோம். ஃபைபர் நெட் கார்பரேஷன் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஒரு மேஜரான ப்ராஜெக்ட் இருக்குது தமிழ்நாட்டில். ஓகே, பாரத் நெட் அப்படிங்கிற திட்டம் சொல்லுவோம். Bharat net project, Tamil net அப்படிங்கிற திட்டமும் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,525 கிராம பஞ்சாயத்து. ஸோ இந்த 12,525 கிராம பஞ்சாயத்துகளுக்கும் ஓகேவா அதிவேக இணையதள சேவை அப்படிங்கிறத வழங்கணும் த்ரோ ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள். கண்ணாடி இழை கேபிள் வழியாக என்ன பண்ணணும், இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டியை வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம்னு சொல்லுவோம். பெனிஃபிட். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தோம் அப்படின்னா high speed broadband connectivity in rural areas. ஓகேவா? ஸோ ரூரல் ஏரியாஸ், அதான் ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் பயன்பாட்டராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஹை குவாலிட்டி ஓகேவா ஸோ இன்டர்நெட்டை என்ன பண்ணணும், ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதான், ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டை ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதன் தொடர்ச்சி அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படிங்கிறது இருக்குது. தமிழ் மெய்நிகர் கழகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி, ஓகேவா, தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் அப்படின்னு இருந்தது. இப்போ தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு சொல்லி அதனுடைய நேம் என்ன பண்ணாங்க, சேஞ்ச் பண்ணாங்க. ஒரிஜினலாக அது உருவாக்கப்பட்டது 2001, 2001. இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஓகேவா, ஸோ பாருங்கள், certificate course and degree courses அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணுறாங்க. பிஏ தமிழாலஜி அப்படிங்கிற பேரில் ஒரு degree course, diploma course, certificate கோர்ஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியை உருவாக்குறது.
டிஜிட்டல் நூலகம், அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் கல்ச்சரல் ரெப்பாசிட்ரி, ஓகேவா, ஒரு கலாச்சார பெட்டகமாக என்ன பண்ணுறது, செயல்படுறது, ஓகேவா. ஸோ இது போக சாஃப்ட்வேர்ஸ் டெவலப் பண்ணுறது, சாஃப்ட்வேர் டூல்ஸை தமிழில் டெவலப் பண்ணுறது இவங்களுடைய மெயினான ஒரு ஒர்க்காக இருக்கும். இது போக வேறு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது அப்படின்னா, சீஃப் மினிஸ்டர் டேஷ்போர்ட் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் இருக்குது, which is a initiative between, இது என்ன அப்படின்னா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்டுக்கு நம்ம சொல்லலாம். Example for government to government, அரசாங்கத்திற்கும் அரசு துறைகளுக்கும், ஓகேவா, அரசு துறைகளுக்கு இடையில செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தான் சீஃப் மினிஸ்டர் டேஷ்போர்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த டேஷ்போர்டு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா 2021, 2021இல் இந்த டேஷ்போர்டு அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனுடைய முக்கியமான ஒரு பர்பஸே என்ன அப்படின்னா பாருங்கள், for executive monitoring and evidence based decision making, ஓகேவா. கவர்மெண்ட்டு செயல்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்கள் இருக்குது, அந்த திட்டங்களுடைய கண்காணிப்பு, மானிட்டரிங், அது மட்டும் இல்லாமல் அந்த தரவுகளின் அடிப்படையில் ஒரு முடிவுகள் எடுத்தல். ஸோ அதற்காக இருக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம், சீஃப் மினிஸ்டர் டேஷ்போர்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பாருங்கள், டைரக்டாக சிஎம் என்ன பண்ணலாம் அப்படின்னா மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ், ஓகேவா, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸை ரியல் டைமாக மானிட்டர் பண்ணலாம், ஓகேவா. ஸோ அந்த நிகழ் நேரத்திலேயே கண்காணிக்கக்கூடிய ஒரு வசதி அப்படிங்கிறது இந்த சீஃப் மினிஸ்டர் டேஷ்போர்டு மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஓகே, இதான் அந்த டேஷ்போர்டோட இது சொல்லுவோம் நம்ம. அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். டேட்டா ட்ரிவன் டிசிஷன் மேக்கிங், ஓகேவா, ஸோ தரவுகள் அடிப்படையில் முடிவெடுத்தல். And second economic and industrial development, மேஜரான எக்கனாமிக் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட்ஸ் என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத ரியல் டைமில் பார்க்கலாம். Health care management, health care சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸ், ஓகேவா, இப்போ மக்களை தேடி மருத்துவம் திட்டமாக இருக்கட்டும், ஓகேவா, இதை இல்லை அப்படின்னா நம்மை காக்கும் 48 திட்டம், ஓகேவா, இந்த மாதிரி திட்டங்கள் எந்த அளவில் செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். Smart city and rural development, smart city சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸாக இருக்கட்டும் அல்லது ரூரல் டெவலப்மெண்ட், ஓகேவா, ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களாக இருக்கட்டும் அது. எஜுகேஷன் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு தொடர்பான திட்டங்களை கண்காணிப்பதற்காக இருக்கும், ஓகேவா. Crime analytics and police dashboard, so crime சம்மந்தப்பட்ட டேட்டாஸ், அதே மாதிரி, ஓகேவா, ஸோ மற்ற போலீஸ் அனாலிசிஸ் சம்மந்தப்பட்ட டேட்டாஸ் எல்லாத்தையும் பார்க்குறது. பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன், கொள்கையுடைய செயலாக்கம், அது எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணலாம். சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸ், ஓகேவா, மையப்படுத்தப்பட்ட, ஓகேவா, ஸோ குடிமக்களை அடிப்படையாக வைத்த நிர்வாகம், ஓகேவா. ஸோ இது எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம், சிஎம் டேஷ்போர்டுடைய முக்கியமான ஒரு அப்ஜெக்டிவ்ஸ், ஓகேவா. இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதில் மானிட்டரிங் பண்ணுறாங்க. அப்போ நேரடியாக அரசு துறைகளை, ஓகேவா, கண்காணிக்கக்கூடியது, முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்களை, ஓகேவா, அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அது எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத அவருடைய சேம்பர்ல இருந்து என்ன பண்ணலாம், ஈஸியாக சிஎம் வந்து அசஸ் பண்ணுறதுக்காக என்னது இந்த சிஎம் டேஷ்போர்டு அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபோக்கஸ் ஏரியாஸ் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொன்னோம், என்னென்ன ஃபோக்கஸ் ஏரியாஸ்லாம் வந்து இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் கேர் மேனேஜ்மெண்ட், ஓகேவா, எஜுகேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், சுகாதாரம் தொடர்பான திட்டங்கள் அதனுடைய மேலாண்மையாக இருக்கட்டும், அதே மாதிரி கல்வி தொடர்பான திட்டங்கள், அதே மாதிரி திறன் மேம்பாடு தொடர்பான திட்டங்கள், எக்கனாமிக் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், மெட்ரோ ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பிரிட்ஜஸ் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத ரியல் டைமாக என்ன பண்ணலாம், அக்சஸ் பண்ணுறதா இருக்கட்டும். So police dashboard, crime analytics இதெல்லாம் நம்ம சொன்னோம். ஸோ இதுக்காக இருக்கக்கூடியதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த சிஎம் டேஷ்போர்டு, முதலமைச்சரின் தகவல் பலகை அப்படின்னு சொல்கிறோம். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் தமிழ் பரப்புரை கழகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட் பேஜில் இருக்குது தமிழ் பரப்புரை கழகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தமிழ் பரப்புரை கழகம் அப்படிங்கிற ஒரு ஓகேவா அசோசியேஷன், ஒரு ஏஜென்சி, இவங்க என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இவங்களுடைய மேஜரான ஒர்க்கே அதனுடைய பேர்லேயே இருக்குது பரப்புரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தமிழ் டயாஸ்போரா, தமிழ் வம்சாவளியினர் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு செகண்ட் ஆர் தேர்ட் லாங்குவேஜ், இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழியாக தமிழை கற்றுக் கொடுக்கணும், தமிழை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன இருக்குது இந்த தமிழ் பரப்புரை கழகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வேற என்ன இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்க இ கவர்னன்ஸ் சம்மந்தமாக அப்படின்னா, கனித்தமிழ் 24 அப்படிங்கிற ஒரு conference, international Tamil computing conference, ஓகேவா, சர்வதேச ஓகேவா என்னது இணைய மாநாடு அப்படிங்கிறது நடைபெற்றது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகேவா என்ன எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, மாடர்ன் இன்டகிரேஷன் வித் லாங்குவேஜ், மொழி கூட ஓகேவா தற்போதைய தொழில்நுட்பத்தை இணைத்தல், ஓகேவா, அந்த அடிப்படையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நிறையா கான்ஃபரன்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் இதில் என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. ஓகேவா. ஸோ அப்போ தமிழ் பரப்புரை கழகம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கனித்தமிழ் இன்டர்நேஷ்னல் கம்ப்யூட்டிங் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓகேவா அடுத்தது ஐசிடி அகாடமி ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா. ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். 2009 எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஏஜென்சி தான் நம்ம இந்த ஐசிடி அகாடமி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஐசிடி அகாடமி ஆஃப் தமிழ்நாடுனுடைய மெயின் ஃபங்க்ஷனே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, to train higher education teachers and students, making them industry ready. தொழிற்சாலைகளுக்கு தேவையான ஓகேவா திறன்கள், அதற்கு தேவையான திறன்களை ஓகேவா அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கான பயிற்சிகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, ஆசிரியர்களுக்கு வழங்குறது, மாணவர்களுக்கும் அது தொடர்பான பயிற்சிகளை வழங்குறது. ஓகேவா. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம information and communication technology of Tamil Nadu அப்படின்னு சொல்லுவோம். அதான் ஷார்ட்டாக ஐசிடி அப்படின்னு சொல்கிறோம். இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறது ஓகேவா தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேற என்ன இருக்குது, ஐடிஎன்டி அப்படிங்கிற பெயரில் ஹப் இருக்குது.
Which means Tamil Nadu technology hub அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழ்நாடு தொழில்நுட்ப மையம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ITNT, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ITNT hub அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹப்பை எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா 2023, 2023 எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட ஒரு முக்கியமான ஹப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Which is இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு இன்னோவேஷன் ஹப். இதுதான் இந்தியாவுடைய முதல் இன்னோவேஷன் ஹப் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? புத்தாக்கத்தை, அதாவது புதுமைக்கான மையம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஹப்போடைய லெபார்டரி, ஓகேவா, இவங்களுடைய சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ITNTனுடைய ஹப் எங்கே இருக்குது அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் இருக்குது. என்னென்ன செக்டார்ஸில் இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்கிறோம் ITNT Tamil Nadu technology hub, அவங்க என்னென்ன செக்டார்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். Creative tech, semiconductor, quantum, climate tech, space tech, robotics, health tech, software as a service, artificial intelligence, machine learning, natural language processing, augmented reality, virtual reality, IoT, robotics இதெல்லாமே. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா காலநிலை தொழில்நுட்பமாக இருக்கட்டும், அல்லது விண்வெளி தொழில்நுட்பமாக இருக்கட்டும், அல்லது ரோபோட்டிக்ஸாக இருக்கட்டும், அல்லது சுகாதாரம் சம்மந்தப்பட்ட தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஓகேவா, ஸோ நம்மளுடைய செயற்கை நுண்ணறிவாக இருக்கட்டும், இல்லை மிஷின் லேர்னிங், இயந்திர கற்றல், ஓகேவா, ஸோ இந்த மாதிரி IoT, internet of things, இந்த மாதிரி மல்டிபிள் செக்டார்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். யாருன்னா இந்த தமிழ்நாடு டெக்னாலஜி ஹப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதனுடைய ரீஜனல் ஹப்ஸ், ஓகேவா, இதனுடைய பிரைமரியாக எங்கே இருக்குது அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். ரீஜனல் ஹப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. மற்ற டயர் 2 அண்ட் டயர் 3 சிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஹப்பை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் எந்தெந்த ஏரியாஸில் இது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், ஒசூர், திருநெல்வேலி, சேலம். ஸோ அப்போ இந்த சென்டர்ஸ்லலாம் என்ன இருக்குது அப்படின்னா இதெல்லாம் டயர் 2 அண்ட் டயர் 3 சிட்டிஸ், ஓகேவா. ஸோ அங்கேயும் இந்த ஹப் இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன கொஸ்டின் இதில் கேட்கலாம் அப்படின்னா மேஜராக அந்த Tamil Nadu innovation hub, sorry Tamil Nadu technology hub, ITNT hub எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டி. வேறு எங்கெங்கெல்லாம் ரீஜனல் ஹப்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், ஒசூர், திருநெல்வேலி, சேலம். ஸோ இந்த ரீஜியன்ஸில் இது இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. And next state family database அப்படிங்கிற விஷயம் முன்னாடியே சொன்னோம். மக்கள் போர்ட்டல் அப்படிங்கிற ஒன்றை தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் போர்ட்டல் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த மக்கள் எண் எப்படி ஆதார் எண் அப்படிங்கிறது இருக்கோ அதே மாதிரி மக்கள் எண் அப்படிங்கிறத கவர்மெண்ட்டு ஃபேமிலிக்கு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஸ்டேட் லெவலில் ஃபேமிலி டேட்டா பேஸ் அப்படிங்கிற விஷயத்த முன்னாடியே நம்ம ஒரு விஷயமா சொன்னோம். ஸோ பாருங்கள், இதில் which is a unified data platform design to create a single source for all citizens. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடிமக்களுக்கும், ஓகேவா, மல்டிபிள் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா பேசஸ், ஓகேவா, ஸோ அந்த டேட்டாஸை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி ரெகுலேட் பண்ணி ஒரே ஒரு யூனிஃபைடு போர்ட்டலாக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கம்னு சொல்லுவோம். பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள், சிட்டிசன் சம்மந்தப்பட்ட ஒரு சென்ட்ரலைஸ்டு ரெக்கார்டாக அது இருக்கும். மையப்படுத்தப்பட்ட ஒரு தகவல் தரவா இல்லை அப்படின்னா ஒரு தகவல் அமைப்பாக இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மூலமாக நம்ம ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டையுமே ஒரு ஒரு டேட்டா இருக்கும் அப்படிங்கிற தேவை இருக்காது. ஸோ மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாஸை ஃபுல்லாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு டேட்டாவாக உருவாக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு என்ன வந்துடும், ஓகேவா? ஸோ ஓவராலாக நமக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் கிட்டையும் சிட்டிசன் சம்மந்தமாக ஒரே டேட்டாஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் எண், மக்கள் போர்ட்டல், அதாவது மக்கள் எண் அப்படிங்கிறது வழங்கப்படும். ஸோ அந்த மக்கள் எண் மூலமாக கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக சிட்டிசன்ஸை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன் ஆல்ரெடி சொன்னது தான். Platform for data exchange helping the government plan and monitor schemes effectively. ஓகேவா? இந்த சிட்டிசன் சம்மந்தப்பட்ட டேட்டாஸ் கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஓகேவா, டேட்டா அதாவது எவிடன்ஸ் பேஸ்டு டிசிஷன் மேக்கிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஆதார அடிப்படையில் முடிவெடுக்கலாம் அரசாங்கம். எப்படி ஆதார அடிப்படையில் முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பீப்புள் சம்மந்தப்பட்ட டேட்டாஸ் இருக்குது அப்படின்னா பீப்புளுக்கு என்ன மாதிரி நீட் இருக்குது, ஓகேவா, எந்தெந்த செக்ஷன் எவ்வளோ இருக்காங்க, ஓகே, இப்போ எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதோ பாவர்ட்டி ரிடக்ஷன் ஸ்கீம்ஸோ அந்த அடிப்படையில் அரசாங்கத்தால் என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பாருங்கள், integration of 38 different data sets ஏற்கனவே கம்ப்ளீட் ஆகிருக்கு, இன்னும் ப்ராக்ரஸில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகேவா? சீக்கிரமாக இந்த கம்ப்ளீட்டாக என்ன ஆகும், இது இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நான் முன்னாடியே சொல்கிறது டேட்டா பியூரிட்டி ப்ராஜெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டேட்டா பியூரிட்டி ப்ராஜெக்ட் மீன்ஸ் என்ன அப்படின்னா தூய தரவுகள் திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தூய தரவு திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஓகேவா, ஸோ பாருங்கள், will help identify beneficiaries for special initiatives அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த டேட்டா பியூரிட்டி அப்படிங்கிறது இப்போ கவர்மெண்ட் நிறைய வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறது ஒரு ரைட் பெனிஃபிஷியரிக்கு தான் போய் சேருதா அப்படிங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக அதில் நிறைய லீக்கேஜஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த லீக்கேஜஸை நம்ம கம்ப்ளீட்டாக என்ன பண்ணணும், ஸ்டாப் பண்ணல, ஓரளவு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா சரியான முறையில் சரியான தரவுகளாக இருக்கணும். ஸோ அப்போ அந்த சரியான தரவுகளை வந்து ஓகேவா கலெக்ட் பண்ணுறதுக்காக, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இந்த டேட்டா பியூரிட்டி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்க.
ஸோ அப்போ டேட்டா பியூரிட்டி ப்ராஜெக்டில் என்ன பண்ண போகிறாங்க பாருங்கள், will help identify beneficiaries. ஓகேவா? ஸோ என்னென்ன பெனிஃபிஷியரிஸ் யார் யாரெல்லாம் அப்படிங்கிறத இனிஷியேட் பண்ண போகிறாங்க. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே வந்து ஸ்டேட் ஃபேமிலி டேட்டா பேஸ் அப்படிங்கிறது இருக்குது, மக்கள் போர்ட்டல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நமக்கு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட டேட்டாஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மக்கள் போர்ட்டல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஓகேவா? என்னென்ன ஸ்கீம்ஸ்க்கு நீங்கள் எலிஜிபிள், ஓகே, உங்களுடைய ஃபேமிலி டேட்டா பேஸாக இருக்கட்டும், ஃபேமிலி ட்ரீயாக இருக்கட்டும், நீங்கள் என்னென்ன ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட் கிட்ட அவைல் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது, ஃப்யூச்சரில் வேறு என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அவைலபிள், அதாவது ஏற்கனவே இப்போ வரக்கூடிய ஸ்கீம்ஸ் எதுக்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அந்த டேட்டாஸை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது என்ன பண்ணிடலாம், இந்த டேட்டா பியூரிட்டி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க. அப்போ அது மூலமாக முக்கியமான சில திட்டங்களுக்கு யார் யார் பயனாளிகள், இப்போ லேப்டாப் கொடுக்குறாங்க அப்படின்னா திட்டத்துக்கு யார் பயனாளிகள், மகளிர் உரிமை தொகையை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த திட்டத்துக்கு யார் பயனாளிகள். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன அப்படின்னா வந்து எந்தெந்த திட்டங்களுக்கு யார் யார் பயனாளிகள் அப்படிங்கிறத ஈஸியாக கவர்மெண்டால் என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இருக்கிறதா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த டேட்டா பியூரிட்டி ப்ராஜெக்ட். அப்போ இந்த டேட்டா பியூரிட்டி அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு அப்படின்னா ஓகேவா, ஈஸியாக கவர்மெண்டால் என்ன பண்ண முடியும், ஐடென்டிஃபை பெனிஃபிஷியரிஸ். அந்த பெனிஃபிஷியரிஸ் யார், பயனாளிகள் யார் அப்படிங்கிறத கவர்மெண்டால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறணும். இது போக வேற என்ன இ கவர்னன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம், TNGIS, அதாவது தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு. இந்த புவியியல் தகவல் அமைப்பு அப்படிங்கிறது பாருங்க எதுக்கு யூஸ் ஆகுது? So spatial data infrastructure used for mapping and asset management across the state. மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய ஓகேவா பகுதிகளை மேப்பிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஓகேவா சொத்துக்கள் மேலாண்மை, ஓகேவா அது எந்தெந்த இடம் சார்ந்த முழுமையான தகவல்கள், உள்கட்டமைப்பு சார்ந்த தகவல்கள் அப்படிங்கிறது முழுமையாக என்ன ஆகும், இடம்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது யூஸ் ஆகும்? Framework for decision making through various mapping tools. ஓகேவா? ஸோ பல்வேறு வரைபட கருவிகள் மூலம் என்னது ஒரு கட்டமைப்பு ரீதியான ஓகே முடிவெடுப்பதற்கு இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். இதனுடைய கீ ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்குது. என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா geo tagging. So government asset இருக்குது, அந்த கவர்மெண்ட் அசட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே ஜியோ டேகிங் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டல் GH எங்கே இருக்குது, ஓகேவா, ஏதாவது பார்க்ஸ் மெயின்டைன்டு பை கவர்மெண்ட்னா அது எங்கே இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது, ஓகேவா. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கவர்மெண்ட் பிளேசஸை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜியோ டேகிங் பண்ணி ஓகேவா அதுக்குண்டான கவர்மெண்ட் அசட்ஸை ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, ஜியோ டேகிங் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அப்போ அது மூலமாக நமக்கு என்ன அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து அந்த கவர்மெண்டுடைய பப்ளிக் ஸ்பேசஸ், பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஈஸியாக அதனுடைய அசட்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, டேகிங் பண்ணியிருப்பாங்க. இது ஃபஸ்ட் திங். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் ரிசோர்ஸ் மேப்பிங் அப்படின்னு சொல்கிறோம். இயற்கை வளங்கள் இருக்குல்ல, அந்த இயற்கை வளங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஓகேவா, கண்டறிந்து அதை வந்து வரைபடமாக்குதல். இப்போ இயற்கை வளங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் என்ன இருக்குது, மினரல் ரிசோர்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த மினரல் ரிசோர்ஸஸ், ஓகேவா, எங்கெங்கெல்லாம் மைன்ஸோ, ஓகேவா, ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து ரிசோர்ஸஸ் இருக்குது, ஓகேவா, அதுக்குண்டான ஒரு முக்கியமான ஒரு மேப்பிங்காக என்ன இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த விஷயம் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இது நேச்சுரல் ரிசோர்ஸ் மேப்பிங் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? Tracking environment and natural assets. ஓகேவா? ஸோ அதெல்லாம் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டகிரேஷன் அப்படிங்கிறது ஒருங்கிணைப்பு. ஸோ என்ன ஒருங்கிணைப்புன்னு சொல்கிறாங்க? Merging department applications for seamless data exchange. இப்போ டிபார்ட்மெண்ட் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய மல்டிபிள் ஆப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ், மொபைல் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸை என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு டேட்டாஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு கனெக்டிவிட்டியாக என்ன இருக்கும் அப்படின்னா ஸோ நமக்கு இந்த TNGIS அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிறையா இருக்குது. நம்ம கிரெயின்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதே மாதிரி உழவன் அப்படிங்கிற செயலி பார்த்தோம். ஓகேவா? இந்த மாதிரி மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ரீசெண்டாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் வெர்ஷன் 3 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்தது. ஸோ இதெல்லாம் ஸ்டார் அப்படிங்கிற அப்ளிகேஷன் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இப்போ ஸ்டார் 3 வெர்ஷன் 3 அப்படிங்கிறத கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டார் அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக இன் பர்சன் எல்லாமே என்ன பண்ணிக்கிறலாம், ஓகேவா, ஃபேஸ்லெஸ்ஸாகவே என்ன பண்ண, சாரி ஃபேஸ்லெஸ் மீன்ஸ் அதாவது அந்த பர்டிகுலர் பிளேஸில் பர்சன் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போகாமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறலாம் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நமக்கு என்னது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் சேவ் இருக்கட்டும். ஓகேவா? ஸோ வித்தவுட் டேரெக்டாக பார்த்தா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஓகேவா? நிறைய ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது அதில் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது state family database. And next thing இதை நம்ம பார்த்தோம் GIS. So GISல என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஒரு பிக்சரில் நமக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ அப்போ அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா GISல ஜியோ டேகிங் ஆஃப் அசட்ஸ் நம்ம ஆல்ரெடி சொன்னோம். ஓகேவா? கவர்மெண்டோடைய அசட்ஸை ஜியோ டேகிங் பண்ணுறதா இருக்கட்டும், நேச்சுரல் ரிசோர்ஸஸை மேப்பிங் பண்ணுறதா இருக்கட்டும், இயற்கை வளங்களை லார்ஜ் ஸ்கேல் மேப்பிங், டோப்போகிராஃபிக் மேப்பிங்காக இருக்கட்டும், and training capacity building, spatial tools, locations, okay, என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு, டேஷ்போர்ட்ஸு, ஓகேவா? அது மாதிரி app integration, data exchange and data collection, ஓகேவா? Data collection, monitoring and assessment. So இது எல்லாமே நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா TNGIS அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போக இந்த இ கவர்னன்ஸ் டாப்பிக்கில் வந்து நம்ம வேறு என்ன விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி ப்ரிலிமினரிக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஏரியாவில் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. So lot of mobile governance initiatives இருக்குது. மொபைல் கவர்னன்ஸ் இனிஷியேட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மொபைல் கவர்னன்ஸ் இனிஷியேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் என்ன இருக்கும் அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ், ஆப்ஸ். ஸோ உங்களுக்கு என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கோ, நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கோத்ரூ பண்ணுறீங்களோ, ஓகே, எதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, ஓகேவா? ஸோ அது எல்லா அப்ளிகேஷன்ஸுமே கேட்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம நீங்கள் ஆல்ரெடி இது ப்ரிலிமினரியில் படித்ததுனால தான் நம்ம இங்கே ஸ்பெசிஃபிக்காக அப்ளிகேஷன்ஸை வைக்கலை. ஸோ இது ரிவிஷன் கிளாஸாக இருக்கிறதுனால குயிக்காக எவ்வளோ ரிவைஸ் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை மட்டும் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னா சம் ஆஃப் the applications நம்ம இதிலே பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் உழவன் அப்படிங்கிற பெயரில் செயலி இருக்கலாம். ஓகேவா? உழவன் அப்படிங்கிற பெயரில் செயலி. அதே மாதிரி வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ நான் சொன்ன ஸ்டார் அப்படிங்கிற பெயரில் செயலி, ஸ்டார் 3.0 அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நமக்கு முன்னாடி பார்த்த நிறைய தமிழ் மண்வளம் அப்படிங்கிற போர்ட்டல் இருக்குது. அதே மாதிரி சீஃப் மினிஸ்டர், ஓகேவா, ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், அதுக்கான அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. தூண்டில் அப்படிங்கிற பேரில் அப்ளிகேஷன் இருக்குது, தூண்டில் செயலி அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதிரி என்னென்ன செயலிகள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, இது எந்தெந்த விஷயத்துக்காக, இதனுடைய பர்பஸ் என்ன, எதுக்காக இந்த செயலி வச்சுருக்காங்க, ஸோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. இது ஏற்கனவே நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு பார்த்த விஷயமா தான் இருக்கும். அப்போ இதில் நம்ம இ கவர்னன்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில், ஓகேவா, ஜஸ்ட் இதை பாருங்கள், கோத்ரூ பண்ணுங்கள். இதில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதுல, ஸோ டிசிஷன் சப்போர்ட் சிஸ்டம் பார்த்துருக்கோம், இ பெட்டகம், ஓகேவா, ஸோ என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, இதை ஃபுல்லாக ஓவராலாக பார்த்துருக்கோம். ஸோ இதில் எல்காட்டாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட மற்ற எல்காட் என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ வேறு decision support system, digital DITN, ஓகேவா. ஸோ அந்த டிஇடிஎன்னா என்ன, டிஐடிஎன்னா என்ன, அதே மாதிரி ஐசிடி ஆக்ட்னா என்ன, ஐடிஎன்டி ஹப், ஓகேவா, தமிழ்நாடு டெக்னாலஜி ஹப் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை ஃபுல்லாக என்ன பண்ணுங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி state family database, chief minister dashboard, so இது எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. அப்போ இதில் ஓவராலாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோஸில் நம்ம வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துருந்தோம். என்னென்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது விமனுக்கானது, ஓகேவா, ஸோ சில்ட்ரன்ஸ்க்கானது, இந்த மாதிரி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை கம்ப்ளீட்டாக பார்த்துருந்தோம். தொடர்ச்சியாக இந்த இ கவர்னன்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இ கவர்னன்ஸில் உங்களுக்கு மேஜராக அவங்க எதை ஃபோக்கஸ் பண்ணி கேட்பாங்க அப்படின்னா நம்ம சொன்ன அந்த 4 இன்ட்ராக்ஷன் மாடல்ஸ் இருக்குது. அதில் எல்காட்டுடைய மெயின் ஃபங்க்ஷன்ஸு, ஸோ அதை கேட்கலாம், ஓகேவா. அதே மாதிரி ஜாயின் வெஞ்சர்ஸ் அதை பற்றி கேட்பாங்க, எல்காட்டுடைய ஜாயின் வெஞ்சர்ஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இ கவர்னன்ஸினுடைய இனிஷியேட்டிவ்ஸ் என்னெல்லாம் இங்கே இருக்குது.
நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கு, முக்கியமாக government to citizen G2C அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த G2Cயில். ஸோ இது போக DETN, ஓகேவா? ஸோ டிசிஷன் சப்போர்ட் சிஸ்டம்னா என்ன, அதே மாதிரி DITN அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். DITN, ஓகேவா? DETN, Tamil Nadu single sign on அப்படின்னு ஒன்று சொன்னோம். TNSSO. Sometimes இதுக்கு என்ன இதை கொடுத்து இதனோட அப்ரிவேஷனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸாமில் கேட்பாங்க, ஓகேவா? இதே மாதிரி நம்ம வேறு TNGIS, ஓகேவா? சீஃப் மினிஸ்டர் டேஷ்போர்டு, ஸோ இதெல்லாம் கேட்பாங்க. இது டிசிஷன் சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கட்டும், இது தமிழ்நாடு டிஜிட்டல், ஓகேவா? ஸோ டெக்னாலஜி நம்ம சொல்லுவோம், ஓகேவா? அதாவது டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மேஷன் மிஷன் அப்படின்னு சொல்லுவோம். டிஜிட்டல் தமிழ்நாடு. ஸோ கவர்மெண்டோடைய ஆஃபீஸர்ஸை என்ன பண்ணணும், டிஜிட்டலாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த DITN அப்படின்னு சொல்கிறோம். டிசிஷன் சப்போர்ட் சிஸ்டம் தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா DETN அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு இ கவர்னன்ஸ் சம்மந்தமாக கேட்பாங்க. மோர் ஓவராக நீங்கள் ப்ரிலிமினரிக்கு என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அதில் நீங்கள் பார்த்தீங்களோ அந்த எல்லா அப்ளிகேஷன்ஸையும் கொஞ்சம் என்ன பண்ணுங்க அப்படின்னா திரும்ப எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதில் இந்த ரிவிஷன் கிளாஸில் குயிக்காக என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் ரிவைஸ் பண்ண முடியுமோ ஸோ அதை மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம், ஓகேவா? இது போக வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் இன்னும் சில major areas, for example industry சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்குது, BC MBC சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது கவர் ஆயிரும், ஓகேவா? ஸோ இன்றைக்கி கிளாஸ் அப்படிங்கிறது நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Will see next class. Thank you all.